ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், கூட Chennai I A S Academy நக்கீரன் டெஸ்ட்டுக்கான ஏழாவது டெஸ்ட், சாரி ஆறாவது டெஸ்ட் நம்ம இறங்குறோம். இன்னைக்கு வந்து அடுத்த டெஸ்ட், அதாவது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து, ஆமா எயித்து வரைக்கும் புதிய புத்தகம் பழைய புத்தகம் எல்லாமே இன்னொரு ரவுண்ட் ரிவிஷன். சார் இப்பதானே சார் எழுதணும் திருப்பி அதை, இது எல்லாமே புது கொஸ்டின். ஏன்னா நீ சிக்ஸ்த் தனியா படிச்சிருப்ப குழப்பாது, செவன் தனியா படிச்சிருப்ப குழப்பாது, எயிட் தனியா படிச்சிருப்ப கன்ஃபியூஸ் ஆகாது, அதுவும் ஓல்டு நியூ தனித்தனியா படிச்சு கன்ஃபியூஸ் ஆகாது. ஆனா இப்போ எல்லாத்தையும் மொத்தமா ஒரு தடவை திருப்பி ரிவிஷன் பண்ணு. ஓகே, நான் படிக்கிறதை விட முக்கியமானது ரிவிஷன் பண்றதுதான் ரொம்ப முக்கியமானது. திருப்பி திருப்பி நான் சொல்றது, படிக்கிறதை விட மிக முக்கியமானது ரிவிஷன், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் திருப்பி நம்ம என்ன தேர்வு கொடுத்திருந்தோம் ஷெட்யூல்லையே ரிவிஷனுக்காக sixth seventh eighth new old book எல்லாமே சேர்த்து ஒரு tamil நூறு கொஸ்டின், எதுவுமே ரிப்பீட் ஆகாது, புதுசான கொஸ்டின்ஸ் தான். ஓகேவா, தாராளமா எழுதுங்க. லாஸ்ட் டெஸ்ட்ல எவ்வளவு பேர் எவ்வளவு மார்க்ஸ் எடுத்தீங்க கமெண்ட் பண்ணலாம் சொல்றேன். ஓகேங்களா, எப்பவும் போல ஹனி பிஎஸ் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. Seventeenth questions option A but பொது ஆ ஏழாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிருக்கீங்க. ஓகே, நான் செக் பண்றேன், இப்பதான் பார்த்தேன், சாரி. tamil சார் என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கிறதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி அது தவறா இருந்தாலும் நீங்க திருத்திக்கோங்க, சரிங்களா? ரைட், நான் அது என்னன்னு சொல்லி பாக்குறேன். ஓகே, அப்புறம் அப்புறம் எப்போ போல எப்போ எழுதுவாங்க சிவ, சாரி அதான் அர்ச்சனா. ஓகேங்களா, சிவ அர்ச்சனா செவன்டி மார்க் சார் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. Okay, thank you. Seventy mark கம்மி தான், திருப்பி இம்ப்ரூவ் பண்ணணும். அடுத்து இந்திராணி சூப்பர் அனுப்பியிருக்கீங்க, கமெண்ட் எதுவும் பண்ணதான் மார்க்கை. அடுத்து மோகன், அமுதா மோகன் எயிட்டி த்ரீ. ஓகே, எயிட்டி த்ரீ mark எடுத்திருக்கீங்க, பரவாயில்ல, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து சுகன்யா எப்பவும் போல நைன்டி மேல எடுத்திருக்கீங்க, வெரி குட், நைன்டி டூ. அடுத்து கோலப்பனா, எஸ் தப்பா வாசி தான் மன்னிக்கணும். ஓகே, கோலப்பன் நைன்டி சிக்ஸ் எடுத்திருக்கீங்க, very good. Question seven heart போட்டிருக்கீங்க, thank you thank you thank you. I am Kanimozhi from Salem Thadagapatti. ஓஹோ, தாடகாப்பட்டி. சவிதானு இமெயில் வருது, ஆனா கனி கனிமொழி சொல்லிருக்கீங்க. Seventy three mark, okay better, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து திவ்ய தர்ஷினி டெஸ்ட் ஃபைவ்ல eighty five mark, very good very good, கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. அடுத்து துரை எம் எயிட்டி ஒன், கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. ரம்யா பிரகாஷ் கண்டினியூ எழுதிட்டு இருக்கீங்க, okay very thank you, ninety mark. Okay, Poornalingam continue எழுதிட்டு இருக்கீங்க, eighty five. Selvan Kathiresan yes very good, okay ninety four mark. உங்கள் வினாக்கள் அனைத்தும் தேர்வில் வென்றுவிட முடியும், உங்கள் வினாக்கள் அனைத்தும் தேர்வில் வென்றுவிட முடியும் என்ற நம்பிக்கையை ஊட்டும் வகையில் உள்ளன, நன்றி. ஐம்பதாவது வினா வினாவிற்கு விடை ஆப்ஷன் ஏ வரும் சார், தயவு செஞ்சு சரி பார்க்கவும். ஓகே, நான் கீழே கூட நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கீங்க, டி தான் சரி அப்படின்னு சொல்றீங்க ஹிந்துஸ்தானி. சரி, அதை நீங்க tamil சார் டிஸ்கஷன்ங்கிறத பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த டவுட்டான கொஸ்டின் சார். அடுத்து அபிராமி எயிட்டி. அடுத்து நைன்டி டூ அனிதா அண்ணாதுரை. ஓகே, திருப்பி திருப்பி கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் சொல்றீங்க, நைன்டி டூ, ஓகே பரவாயில்ல. அடுத்து எஸ்எம்கே மார்க் நைன்டி த்ரீ. இளவரசி கண்டினியூ எழுதுறீங்க, thank you, eighty nine. அடுத்து திவ்யதர்ஷி திருப்பி கமெண்ட் பண்ணிருக்கீங்க, டெஸ்ட் ஃபோரோட இது கமெண்ட் பண்ணிருக்கீங்களா? ஓகே, சொல்ல மறந்துருப்பேன் நினைக்கிறேன், மேபி திருப்பி எழுதி கமெண்ட் பண்ணிருக்கீங்க. திவ்யதர்ஷி டெஸ்ட் ஃபோர் டெஸ்ட் ஃபைவ் ரெண்டு எழுதிருக்கீங்க, அது டெஸ்ட் ஃபோர்ல செவன்டி டூ மார்க். அடுத்து அவினாஷ் Ninety mark. Honey P S ninety seven, very good. Abhinaya ஃபுல்லா எழுதுறீங்க, எயிட்டி ஃபைவ் மார்க், இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. கோபி அபிராமி ஃபர்ஸ்ட் லைக் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே, thank you. கொஞ்சம் மார்க்கையும் கமெண்ட் பண்ணினா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நிறைய பேர் மார்க் கமெண்ட் பண்ணுங்க. திருப்பி திருப்பி நான் சொல்றது தான், மார்க் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ரைட், போலாமா? அப்ப இன்னைக்கு test test number four six, நூறு கொஸ்டின்ஸ், one hour twenty minutes. என்ன பாக்குறோம் அப்படின்னா சிக்ஸ்த் செவன்த் எயித்து புதிய பழைய புத்தகம். எஸ், எப்பவும் போல கொஸ்டின்ஸ் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன். நூறு கொஸ்டின்ஸ், புதிய நூறு கொஸ்டின். ஓகேவா? அதே டாபிக் தான் வரும், அதை நாங்க மாத்த முடியாது. ஓகே, ஆனா கொஸ்டின்ஸ் கொஸ்டினோட இது தரம் வந்து வேற இருக்கும். ஓகேங்களா? எப்பவும் போல இறுதியாக ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? டிஸ்கஷனை பாருங்க. டிஸ்கஷனை பார்த்துட்டு அதுல ஏதாவது கமெண்ட் இருந்தா கூட நீங்க தெரிவிங்க. தயவு செஞ்சு எல்லாரும் கொஸ்டின்ஸ், நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ ஈவினிங் டிஸ்கஷன் இருக்கும், தவறாம ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு நம்மளுடைய யுத்தம் செய் டெஸ்ட் ரெண்டும் லான்ச் ஆகுது, அதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, thank you.